பிரைஸ் லார்ட். மரியே வாழ்க. இன்னைக்கு முக்கியமான ஒரு திருச்செபமாலை பற்றி தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இயேசுவின் திரு இருதய ஜெபமாலை. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இயேசுவின் திரு இருதய ஜெபமாலைன்னு ஒன்று இருக்குன்னு. அதாவது மார்கரெட் மேரி அலக்கோசன் ஒரு சிஸ்டருக்கு இறுதி சேசு காட்சி கொடுத்தார். இயேசு காட்சி கொடுத்து, நானே sacred heart of Jesus, I am the sacred heart of ஜீசஸ்ன்னு சொல்லி அவருடைய இருதயத்தை திறந்து அந்த அம்மா சிஸ்டருக்கு காமிச்சாங்க. காமிச்சிட்டு என்ன சொன்னார்னா, இதில் பாருங்க, என்னோட இருதயம் பாருங்க எப்படி தக தக தகன்னு இருக்கு. உங்களுக்காக இந்த உலகத்துக்காக நான் என் உயிரையும் கொடுத்த போதும் என் அன்பு புரிஞ்சு கொள்ளப்படவில்லை. எனக்கு நிறைய பிளாஸ்மீஸ் பண்ணுறாங்க, என்னோட இதயத்தை காயப்படுத்துகிறாங்க. எனக்கு வந்து எதுவுமே வேண்டாம், அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் அன்பு செய்கிறேன், என்னோட அன்பு அவங்க புரிஞ்சுக்கலன்னு சொல்லி அவருடைய இருதயம் எவ்வளோ தூய்மையானது, எவ்வளவு அன்புக்காக அது ஏங்குதுன்னு சொல்லி அவர் வந்து சொல்லிகிட்டே இருக்காரு. அந்த சிஸ்டர்கிட்ட காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்றாங்க, தக தகன்னு எரியுது, எனக்கு யாராவது ஆறுதல் கொடுக்க மாட்டாங்கன்னு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, ஃபர்ஸ்ட் ஃப்ரைடே டிவோஷன், அதாவது மாதத்தின் முதல் வெள்ளி அந்த டிவோஷனை அவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. மொத மொத ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து I am the sacred, நானே இறுதி ஆண்டவர்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு பக்தி முயற்சியை ஆரம்பிங்கன்னு சொல்லி மொத மொத திரு இருதயத்துக்கு மாதத்தின் முதல் நாள், அதாவது வெள்ளிக்கிழமை கவுச்ச சாப்பிடாம உபகாசம் இருந்து கண்டிப்பாக திருச்செபமாலை ஜெபிச்சு இது பண்ணணும். அதாவது நம்ம இந்த ஜெபமாலை ஜெபிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஹார்ட்டாக இருக்கும். அவருடைய அன்பு நம்ம எவ்வளவு செஞ்சாலும் காயப்படுத்தினாலும் நம்மளை மேலும் மேலும் அன்பு செய்து கொண்டே தான் இருக்கும். எவ்வளவு காயப்படுத்தினாலும் குத்தினாலும் கிழிச்சாலும் முள்முடியோட போட்டு ஒவ்வொரு தடவையும் நான் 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 குத்தினாலும் அவர் வந்து திரும்ப திரும்ப நம்ம அன்பு செஞ்சுக்கிட்டே தான் இருக்காரு. நம்ம மேலே அன்போட தான் இருக்கிறார். அவர் சொல்றாரு, இதுவரை என்ன செஞ்சிருந்தீங்கனாலும் பரவாயில்ல, என் இதயத்தை எவ்வளோ காயப்படுத்தியிருந்தாலும் பரவாயில்ல, நான் இரக்கத்திற்காக இருக்கிறேன், நான் ஆறுதல் கொடுப்பதற்காகவே இருக்கிறேன், என்னுடைய இருதயம் எப்பவும் உங்களுக்காகவே காத்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி யாரெல்லாம் இந்த திரு இருதய ஜெபமாலையை ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவரின் இருதயத்துக்கு எதிராக செய்த அவசங்கை, அதாவது பிளாஸ்மீஸ், கடவுளுக்கு எதிராக செஞ்ச பாவம், அவருடைய இதயத்தை நோகச் செய்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்குறேன்னு சொல்லி வாக்குறுதிகள் கொடுத்துருக்காரு. யாரெல்லாம் இந்த ஜெபமாலையை முதல் வெள்ளிக்கிழமை ஜெபிக்கிறீங்களோ அவர்களுக்கு ப்ராமிசஸ் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு. அதில் என்னன்னா, யாரெல்லாம் தலை வெள்ளிக்கிழமை, அதாவது முதல் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை திருப்பலி பார்த்து ஆண்டவர் பாவ சங்கீர்த்தனம் பண்ணி ஆண்டவரை வாங்கி இந்த ஜெபமாலையை செஞ்சு ஃபாஸ்டிங் உபகாசம் இருந்து நோம்பிருந்து ஜெபிக்கிறார்களோ கண்டிப்பாக மோட்சத்துக்கு நான் கூட்டிக் கொண்டு போவேன், அவர்களை நரக நெருப்பில் கண்டிப்பாக தள்ள மாட்டேன், கண்டிப்பாக நான் வாக்குறுதி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. குடும்பத்தில் சமாதானத்தை அருளுவேன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு ஆபத்துலையும் நான் விடமாட்டேன், கூட இருந்து வழி நடத்துவேன்னு சொல்லியிருக்காரு சேசுசாமி. இந்த மாதிரி 15 வாக்குறுதிகள் கொடுத்துருக்காரு யாரெல்லாம் இந்த ஜெபமாலையை ஜெபிக்கிறவங்களுக்குன்னு. நாமும் இனி மேற்கொண்டு, இனி எப்படியோ தெரியாது, ஆனால் இனிமேல் கண்டிப்பாக முதல் வெள்ளிக்கிழமை திருப்பலி பார்ப்பேன், பக்தியோடு ஆண்டவரை நான் உட்கொள்ளுவேன், நன்மை வாங்குவேன், நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செஞ்சுட்டு ஆண்டவரை உட்கொள்ளுவேன்னு சொல்லிட்டு வந்து காலையில் ஃபாஸ்டிங் இருந்து கவுச்ச சாப்பிடாம இந்த ஜெபமாலையை ஜெபிச்சு ஆண்டோடைய இதயத்துக்கு ஆறுதல் கொடுப்போம். அவருடைய அன்பு இவ்வளவு எதுவுமே செய்யாம இவ்வளவு அன்பு இவ்வளவு சுவையா இருக்குன்னா அவரை மட்டும் நம்ம அன்பு செஞ்சோம்னா அவருக்கு நம்மளுக்கு எவ்வளவு செய்வார் யோசிச்சு பார்ப்போம். அதாவது ஒருத்தர்கிட்ட ஒரு காரியம் ஆகணும்னா நம்ம எப்படியெல்லாம் ஐஸ் வைப்போம், தாஜா பண்ணுவோம். ஆனா அவர் நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், நான் உங்களுக்கு நிறைய நல்லது செய்யலேன்னு சொல்லி ரெண்டு கையை விரிச்சு அவருடைய இருதயத்தை காமிச்சு ஏன்ட்ட வாங்க, நான் இருக்கிறேன், நான் உங்களுக்கு ஆறுதல் தரேன்னு சொல்றாங்க. நம்ம இந்த ஆறுதலற்ற உலகத்துல, துரோகம் நிறைந்த உலகத்துல, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நமக்காக அன்போடு இருப்பதற்காக இதோ இந்த இறுதி ஆண்டவர் கரம் விரித்து அவருடைய இருதயத்துக்குள்ள நம்மளை கூப்பிடுறாரு. நம்மளுடைய எல்லா கரைகளையும் போக்குறேங்கிறாரு, நம்மளுடைய எல்லா கஷ்டத்திலையும் சரி செய்கிறேங்கிறாரு. நம்ம நிறைய கவலைகளையும் கஷ்டங்கள்னால தான் நிறைய இருதய ப்ராப்ளம், ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் நிறைய ஃபேஸ் பண்ணுறோம். ஸ்ட்ரெஸ், மனம் நிறைய காயப்பட்டதுனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா இன்னைக்கு நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் தேடி போகிறோம். நிறைய பேர் மனநோயாளிகளாயிடுறோம், ரொம்ப ஃபிசிக்கலாக சிக்காயிடுறோம். ஆண்டவர் இந்த நிமிஷமே யாரெல்லாம் இன்று முதல் என்னை இது பண்ணுறாங்களோ புது இருதயத்தை அருளச் செய்கிறேன்னு வாக்கு கொடுக்கிறார். நாம எல்லோரும் இந்த இருதய சேசுவிடம் தஞ்சமடைஞ்சு அவருடைய இருதயத்துக்குள்ள பாதுகாப்பாக இருப்போம். நம்ம ஒவ்வொருவரும் இந்த இயேசுவின் திரு இருதயத்தை பக்தியோடு ஜெபம் பண்ணி கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்னு சொன்னவர், யார் என்ன கேட்டாலும் நோன்னு சொல்லாதவர் இப்போ தட்டுங்கன்னு சொல்றாரு, கேளுங்க கொடுக்குறேன்னு சொல்றாரு, நான் ஆறுதல் படுத்துறேன்னு சொல்றாரு, புது இருதயத்தை அருளச் செய்றேன்னு சொல்றாரு. நம்ம ஒவ்வொருவரும் பல விதமான கவலைகளையும் குழப்பத்திலையும் கஷ்டத்திலையும் இருதயம் வீக்காக தான் இருக்கு. இப்போ இன்று முதல் இவருடைய இருதயத்தை பிடித்து கொண்டு எல்லா காயங்களும் மாற்றப்பட்டு புது இருதயத்தை அருள், இன்று பிறந்த குழந்தையை போல புது இருதயத்தை அருளச் செய்கிறான்னு சொல்றாரு. அந்த ஆண்டவருடைய இருதயத்துக்குள்ளே நாமளும் போய் அவர் அன்பை சுவைத்து பார்ப்போம். இன்னும் பாதுகாப்போடு பக்தியோடு வாழ்வோம்னு சொல்லி இயேசுவின் திருநாமம் வாழ்க, இயேசுவின் திரு இருதயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்னு சொல்லிட்டு, இயேசுவின் திரு இருதயமே இன்று முதல் நாங்கள் கண்டிப்பா இந்த முதல் தலை வெள்ளியை நாங்கள் ஃபாலோ பண்றோம்னு சொல்லி இயேசுவின் திரு இருதயத்துக்குள்ள நம்ம ஒவ்வொருவரும் தஞ்சம் அடைவோம். மரியே வாழ்க. Mamma loves you all.